இம்மா நேரமா ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வரத்துக்கு? என்ன பண்ண இம்மா நேரமா? இம்மா நேரமா ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வரத்துக்கு? உடம்பு சரியில்லாத 2 நாள் சாப்பாடு இல்லாமல் இப்போ தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்லாமா? பரோட்டாவை திங்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் சாப்பிட்டு தான் ஆகணும். இதை சாப்பிட்டா தான் வயிற்று போக்குக்கெலாம் சரியாக இருக்குது இல்லைம்மா? வேறு என்ன பண்ணுறது? 2 நாள் ஆச்சு வெறும் வர காப்பி மட்டும் சாப்பிட்டு, வர காப்பியும் பன்னு மட்டும் சாப்பிட்டு அதோட கந்தாச்சு. இப்போ பசி தாங்கலை, சாப்பிட்லாமா வேணாமான்றதோட சாப்பிடுது. நைட்டெல்லாம் ரொம்ப முடியல, ஆச்சா போச்சேன்னு போயிடுச்சு. அப்பா. கொஞ்சமாக ஊற்று, நிறையா ஊற்றாத. குருமா கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்ணுமா?